அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் மீன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் கிரேவி பார்த்திங்கன்னா எல்லா விதமான டிஃபன் கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த மீன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் கிரேவி செய்கிறதுக்கு நான் பாறை மீன் வந்து 3/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் இந்த கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு இதை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து இந்த மீனில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இந்த மீன் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே 1 இன்ச்சு சைஸ்க்கு இஞ்சி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்திருந்த பொருள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்த்தூளில் பார்த்திங்கன்னா காரம் இருக்காது, இது கிரேவிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் உங்களோட காரத்துக்கு தக்கபடி நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும்.
இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி ஊற வச்சுருந்தோம்ல அந்த மீனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே மீன் வறுவலுக்கு பொரிப்போம்ல அந்த மாதிரி செவக்க வந்து பொரிச்சிடக்கூடாது. இதை வந்து லைட்டாக பொரித்து எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஒரு பக்கம் லைட்டாக வெந்து வந்ததும் இந்த மாதிரி மறுபக்கம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப செவக்க பொரிச்சிடக்கூடாது. இப்போ இந்த மீன் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த மீன் கிரேவி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலே வந்து 2 நிமிஷத்துக்கு இந்த மசாலா வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மசாலாவை வதக்கி தான் வந்து அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் இதை வதக்கணுன்ற அவசியம் இல்லை. மசாலா இந்த மாதிரி லைட்டாக செவந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மட்டும் வதக்கிக்கிட்டால் போதும். இந்த மீன் கிரேவிக்கு நான் எடுத்திருக்க புளியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சிட்டு அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கோம்ல அந்த மீன் எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீன் வந்து உடஞ்சிடாமல் இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த கிரேவியில் இருக்கிற மசாலா எல்லாம் அந்த மீனில் நல்லா இறங்கி சேர்த்துருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வச்சிடக்கூடாது, மீன் வந்து உடஞ்சி போயிடும்.
இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச மல்லி இலை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மீனும் வந்து உடையாமல் நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த மீன் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. வேறொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye.